ஓ மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிற மந்திர வாக்கியத்தை பார்த்துருப்போம். அப்படின்னா என்ன, அது எப்படி நமக்கு கிடைச்சது, அதனால் நமக்கு என்ன பயன், அதனோட பெருமை என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். கந்தர் அலங்கார பாடல் இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற பாடல் எண் பதினைந்து. விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவென்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. விழிக்கு நமது விழிக்கு துணையா இருப்பது முருகப்பெருமானுடைய திருமென் மலர்பாதங்கள், அதாவது தாமரை மலர்பாதங்கள். அந்த தாமரை மலர்பாதத்தை முருகக் கடவுள் அருணகிரிநாதரோட தலைமையில வச்ச போது பிரம்மா எழுதிய தலையெழுத்தே அழிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு பெருமையுடைய அவருடைய திருவடிகள் தான் நம்மளது கண்களுக்கு துணை. மெய்மை குன்றா மொழிக்கு துணை. நம்மளோட மொழி, நம்ம பேசுற பேச்சு உண்மையா இருக்கணும், அதுல கொஞ்சம் கூட குறைபாடு இருக்கக்கூடாது. அந்த குறைவு இல்லாத மெய்யான உண்மையான மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள். முருகா என்னும் நாமம் சொல்ல, ஆனா முருகன் நாமங்கள் சொல்றார். அப்படின்னா என்ன? முருகா என்ற வார்த்தையில நிறைய சுவாமிகள் இருக்காங்களா என்ன? ஆமா இருக்காங்க. மூன்னா முகுந்தன் விஷ்ணு, ரூனா ருத்ரன், கான்னா கமலம் என்ற தாமரை மேல உட்கார்ந்து அமர்ந்து இருக்க பிரம்மா. அதாவது மும்மூர்த்திகளும் மும்மூர்த்திகளை தேவிமார்களும் முருகனும் இந்த முருகா என்ற நாமத்துக்குள்ள இருக்காங்க. அப்படியாப்பட்ட சிறப்பு வாய்ந்த திருப்பெயர் முருகா என்ற நாமம். அது நம்மளோட மொழிக்கு துணை. முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும். நம்ம பிறவிகள் தோறும் நிறைய தீய வினைகள் செய்து அதெல்லாம் சேர்ந்து போயிருக்கு. அதுதான் பழி, முன்பு செய்த பழி. அதை நம்ம இருந்து அடியோட வேற இருக்கணும்னா அதுக்கு முருகப்பெருமானோட பன்னெண்டு கரங்கள் தேவைப்படுது. அந்த பன்னெண்டு கரங்கள்ல முருகப்பெருமான் பன்னெண்டு ஆயுதங்கள் வச்சுட்டு இருக்கார். அந்த ஆயுதத்தை கொண்டு நம்மளது வினைகளை அடியோட வேறு எடுத்துறார். ஆகவே முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. நம்ம எல்லாருக்கும் ஒரு இறுதி பயணம் ஒன்று இருக்கு. அது தனி பயணம், தனி வழி. அப்ப நமக்கு பயமா இருக்கும். ஏன் பயமா இருக்கும்? யம தூதர்கள் இருப்பாங்க. அவங்கள போட்டோல பார்த்தாலே நமக்கு பயம், நேரா பார்த்து சொல்ல வேண்டுமா? அப்படி பயம் இருக்கும். அந்த சமயத்துல முருகப்பெருமானோட வடிவே நமக்கு துணையா இருக்கும். கூர்மையான வேல், திருச்செங்கோடு இருக்காரு முருகன், அவரோட மயில் வாகனம் துணையா இருக்கும். அதாவது வேலும் மயிலும் துணை.
தெரிஞ்சுட்டீங்களா வேலும் மயிலும் துணைன்றது? இதே கருத்தை நிறைய பாடல்ல அவர் சொல்லியிருக்கார். இன்னொரு பாடல் உதாரணம் பார்ப்போம். மரண பிரமாதம் நமக்கு இல்லையா என்றும் வாய்த்த துணை கிரண கலாபியும் வேலும் உண்டே. கிரண கலாபினா தோகை விரித்தாடுகின்ற மயில், அதுவும் வேலும் கூட இருக்கும் பொழுது மரண பிரமாதம் நமக்கு இல்லை. மரணத்தை பத்தி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே கருத்து வேலும் மயிலும் துணை. இந்த வேலும் மயிலை பத்தி சொன்னவர் நிறைய இடங்கள்ல சேவலை பத்தி சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். சுடர் குடுமி காலாயுத கொடியோன் அருளாய கவசம் உண்டு எம்பால் ஆயுதம் வருமோ யமனோடு பகைக்கணுமே. யமனோட போய் நம்ம சண்டை போட்டா கூட அவங்ககிட்ட நமக்கு ஆயுதம் வந்துருமா? பாச கயிறோ இல்ல சூலமோ வந்துருமா என்ன? வர முடியாது. ஏன்? காலாயுத கொடியோன் நம்ம கூட இருக்கான். காலாயுத கொடி என்ன? கால்களை, தனது இரண்டு கால்களை ஆயுதமாக கொண்ட சேவல், அதுக்கு குடுமி எப்படி இருக்கு? சுடர் குடுமி. எப்படி தீ ஜுவாலை செக்க செவேல்னு இருக்குமோ அந்த மாதிரி குடுமி வச்சுட்டு இருக்கு. அந்த காலாயுத கொடியோன், அதாவது சேவர் கொடியோன், அவனுடைய அருள் நமக்கு இருக்கும் பொழுது எவனால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆக நம்ம இதை பார்த்ததுல நமக்கு என்னன்னு தெரியுது? வேல், மயில், சேவல் இவையெல்லாம் நம்ம கூட இருக்கும் பொழுது நமக்கு எந்த பயமும் இல்லை. எவனால ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தைரியமா எல்லா வேலையும் செய்யலாம். அவரோட அருள் நம்ம கூட இருந்துனே இருக்கும். யமன் ஒரு பக்கம் வந்தான்னா அவனை தள்ளிட்டு நம்மளை கூட்டின்னு போயிட்டு இது மூணும் முருகனுடைய திருவடிகளை சேர்த்துரும். அப்படியாப்பட்ட மகாசக்தி மந்திரம் வேலும் மயிலும் சேவலும் துணை. இங்க இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். மயில் தோகை விரிச்சு ஆடும்பொழுது பாத்தீங்கன்னா இந்த ஓங்கார வடிவம் இருக்கு இல்லையா, அந்த ஓங்காரம் மாதிரியே ஓ ஓம் போடுறமே அதே போல வடிவமா இருக்கும். அதாவது ஓங்காரத்தின் வரி வடிவம் மயில். சேவல் கொக்கரிக்குது. எப்படி கொக்கரிக்குது? கொக்கரக்கோ ஓ அப்படின்னு சொல்றது இல்லையா, அந்த ஓன்னு போய் முடியுது பாருங்க. ஓங்காரத்தின் நாத வடிவம் மயில், பிரணவமாகிய ஓங்காரத்தின் வரி வடிவம். சேவல் பிரணவத்தின், அதாவது ஓங்காரத்தின் ஒலி வடிவம், நாத வடிவம். நம்ம வேல் ஞானம், அருள் ஞானம், ஞான வடிவம். அருளாகிய ஞானமாகிய வேலும் ஓங்காரத்தின் வடிவமும் ஒளிவுமாகிய மயில் சேவல் இவையெல்லாம் நம்ம கூட இருக்கும் பொழுது நமக்கு ஒரு பயமும் இல்லை. அந்த மந்திரம் அப்படியாப்பட்ட பெரிய மகா மந்திரம். இப்ப தெரிஞ்சுட்டீங்களா நீங்க? இந்த மந்திரம் நமக்கு எங்கிருந்து கிடைச்சது, அதோட பெருமை என்னன்னு தெரிஞ்சுட்டீங்களா? ஆகவே பாடுங்க.
விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவென்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்களோட கருத்தை தயவு செய்து அந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, எங்களுக்கு உதவியா இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 வேலும் மயிலும் சேவலும் துணை.